சற்று முன் இந்தியா கூட்டணியில் இணைந்தார் jehanmohan Reddy. ராகுல் காந்தியுடன் சந்திப்பு, அதிர்ச்சியில் modi. அதாவது ஆந்திர மாநில கட்சியான YSR Congress கட்சி தலைவரும் ஆந்திர முன்னாள் முதல்வருமான jehanmohan Reddy Chandrababu Naidu தலைமையிலான ஆந்திர அரசை கண்டித்து டெல்லியில் உள்ள ஜந்தர் மந்தர் அருகே கடந்த 2 தினங்களுக்கு முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதில் அவரது கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். அப்போது ஜெகன்மோகன் பேசியதாவது: ஆந்திராவில் சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்கெட்டுவிட்டது. சந்திரபாபு நாயுடு தலைமையிலான கூட்டணி அரசு எதிர்க்கட்சியினருக்கு எதிராக பழிவாங்கும் செயலில் ஈடுபடுகிறது. சந்திரபாபு நாயுடுவின் மகனும் அமைச்சருமான லோகேஷ் ரெட்புக்கில் உள்ள எதிர்க்கட்சியினரை பழிவாங்குவேன் என மிரட்டுகிறார். நாங்கள் ஆட்சியில் இருந்த கடந்த 5 ஆண்டுகளில் இதுபோன்று பழிவாங்கும் அரசியலில் ஈடுபடவில்லை. அந்த கட்சி ஆட்சிக்கு வந்த 45 நாட்களிலேயே எங்கள் கட்சியை சேர்ந்த 35 பேர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். அரசு தனியார் சொத்துக்கள் நாசம் செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் ஆந்திராவில் ஜனநாயகம் உள்ளதா எனும் கேள்வி எழுகிறது. இது குறித்து விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார் jehanmohan Reddy. குறிப்பாக ஜெகன்மோகன் போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசியதாவது: ஆந்திராவில் நடக்கும் அராஜகத்தின் புகைப்படங்கள், வீடியோ பதிவுகளை பார்த்து அதிர்ச்சியுற்றேன். இவை திட்டமிட்டு செய்யும் செயல். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த செயல்களுக்கு ஒன்றிய அரசும் இலைமறை காயாக உதவுகிறது. அதேபோல் ஆந்திராவில் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும். நாங்கள் ஜெகன்மோகன் கட்சிக்கு உறுதுணையாக நிற்போம். சட்டம் ஒழுங்கை மீறியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜெகன்மோகன் விரைவில் இந்தியா கூட்டணியில் இணைய வேண்டும். இந்தியா கூட்டணி கட்சியினர் ஜெகனுக்கு ஆதரவு தர முன்வர வேண்டும் என்று பேசினார் திருமாவளவன். அது மட்டுமில்லாமல் ஜெகன்மோகனின் இந்த போராட்டத்திற்கு உத்தரப்பிரதேசத்தின் சமாஜ்வாதி கட்சி, மேற்கு வங்கத்தின் திரிணாமுல் congress, தமிழ்நாட்டில் அதிமுக, விசிக, டெல்லியில் ஆம் ஆத்மி, மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. மேலும் ஜெகன்மோகன் கட்சிக்கு மாநிலங்களவையில் 6 உறுப்பினர்கள் உள்ளனர். ஏற்கனவே மாநிலங்களவையில் பெரும்பான்மை இல்லாத அரசாக modi தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உள்ளது. குறிப்பாக modi 3வது முறையாக ஆட்சி அமைத்ததும் அவருக்கு YSR Congress கட்சி ஆதரவளித்தது. இப்போது ஜெகன்மோகனின் போராட்டத்திற்கு இந்திய கூட்டணி கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இதனைத் தொடர்ந்துதான் ஜெகன்மோகனின் 6 உறுப்பினர்களும் modi அரசுக்கு எதிரானால் மேலும் சிக்கல்தான் என்கிறார்கள். இதனால் பிரதமர் modi கவலை அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் விரைவில் ராகுல் காந்தி அவர்களை jehanmohan Reddy நேரில் சந்தித்து இந்தியா கூட்டணியில் இணைய உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.